ஓம் சாய்ராம். வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் தீரணும், பணம் வந்து அதிக அளவில் சேரணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்கள் வீட்டில் வந்து அந்த குபேரனோட அருட்கடாட்சம் கிடைச்சி உங்க வீட்டில் வந்து இனிமேல் பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. இது வரைக்கும் நீங்க வாங்கின கடன்லாம் தீரும். கண்டிப்பாக பணம் பல வழியிலிருந்து சேரும். நீங்களும் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணக்காரராக ஆகலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குபேரரோட அருட்கடாட்சம் உங்க வீட்டில் கிடைப்பதற்கு குபேரரை நினைத்து ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இப்படி செய்த பின் உங்களுடைய ஹாலில், அதாவது வரவேற்பறையில் வைத்து பாருங்கள். பணத்தை தேடி நீங்கள் அலையவே வேண்டாம், பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பணம்ங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து நாள் முழுவதும் உழைத்தால் கூட அவர்களுடைய பணத்தேவை வந்து ஈடு செய்ய முடிவதில்லை. வருமானம் என்னதான் வந்தாலும் சரி, அதுக்கு மீறி செலவு தான் ஆகுதே தவிர வருமானத்திற்குள் செலவு அடங்குவதே இல்லை. அந்த செலவாச்சும் பார்த்தீங்கன்னா சுப செலவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது, வீண் விரயமாக தான் ஆயிட்டு இருக்கு. இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தையும், அதாவது பணம் வருவதற்கான தடை ஏதாச்சும் இருந்தாலும் சரி, இல்லை வர்ற பணம் வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் செலவானாலும் சரி, இல்லை உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேரணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஏங்க இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் பணம் வந்துருமா அப்படின்ட்டு. கண்டிப்பாங்க, நீங்கள் வந்து ஒரு பணம் வந்து உங்ககிட்ட வரணும்னா கண்டிப்பாக அந்த பணத்தடை அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா பணத்தடை இருந்தால் கூட வர்ற பணம் கூட உங்களுக்கு வராம தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு பணம் வராமல் உங்களிடம் இருக்கக்கூடிய தடைகளை தடுப்பதற்காக, அந்த தடைகளை நீக்குவதற்காக இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு உதவும். நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் வந்து சேராது. ஆனால் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் உழைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து வரக்கூடிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய காசு எல்லாமே தடையில்லாமல் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் பல வழியிலிருந்து வந்து உங்களுக்கு வந்து பணம் சேரும். ஏன்னா இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லாருக்கிட்டையும் பணம் தங்குதான்னு பார்த்தா கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க கஷ்டப்பட்டா காசு வரும்பா அப்படின்ட்டு. ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற எல்லார் வீட்லேயும் காசு இருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து சேருவதற்கான தடை வந்து கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கூட இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் இருக்கும், பண தடைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் நீக்கிடுங்க இந்த பரிகாரம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் செய்ய வேண்டும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு காலையில் 4 to 6 இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு சிகப்பு நிற துண்டு, 5 ரூபாய் நாணயம், ஒரு கைப்பிடி உப்பு, இந்த 3 இருந்தாலே போதும். இதையெல்லாம் முதல் நாள் இரவே, அதாவது வியாழக்கிழமையே தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா புது கல் உப்பா வாங்கிக்கோங்க, பயன்படுத்தாத புது கல் உப்பா வாங்கி வச்சுங்க. இதை எல்லாத்தையும் முதல் நாள் நைட்டே உங்க பூஜை ரூம்ல ரெடி பண்ணி வச்சுங்க. உங்க பூஜை ரூம்ல வேற ஏதாச்சும் பண்ணணும்னா கூட எல்லாத்தையும் முதல் நாளே முடிச்சு வச்சிருங்க.
நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் குளித்து முடித்து, அதாவது 4 to 6 இந்த மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குளித்து முடித்து விட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எப்பவும் போல உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எல்லாரையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்படி பூஜை பண்ணி சாமி கும்பிடுவீங்களோ அப்படி எல்லாமே சாமி கும்பிட்டு விட்டு இந்த சிகப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய உப்பை வைத்து அந்த உப்பின் மேல் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த துணியை வந்து மஞ்சள் நிற நூலால் முடிச்சு போட்டு கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சை எடுத்து மகாலட்சுமி தாயாரோட படத்திற்கு முன்பாக வைத்து கற்பூர தீபாராதனை காட்டி உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று அந்த மகாலட்சுமி தேவியை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதாங்க, பரிகாரம் முடிஞ்சது. இதன் பிறகு இந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு உங்களோட வீட்டு வரவேற்பு அறையில் வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். ஏன்னா வடகிழக்கு மூலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குபேரரோட மூலை. இந்த முடிச்சை வந்து அங்கே இடம் இருந்ததுன்னா அப்படியே கூட வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து வடகிழக்கு மூலையில் அந்த மூலையில் வந்து எனக்கு எதுவும் இல்லைப்பா, நான் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறீங்கன்னா இந்த முடிச்சை வந்து கட்டியும் தொங்க விடலாங்க. நீங்கள் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். அந்த மூலையில் இடம் இருந்ததுன்னா அது மேலே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த இடத்துல கட்டி தொங்க விட்டுருங்க. கண்டிப்பாக வரவேற்பு அறையில் வடகிழக்கு மூலையில் இந்த முடிச்சு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த முடிச்சில் உள்ள 5 ரூபாய் நாணயமானது குபேரரை குறிக்கும், உப்பு வந்து மகாலட்சுமி தாயாரை குறிக்கும். அதே போல வடகிழக்கு திசையும் குபேரருக்கு உரியதாக சொல்லப்படுகிறது. அதனால நீங்க வடகிழக்கு மூலையில் இந்த மூட்டையை வைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு பண வரவு தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். கண்டிப்பாக நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் அனைத்தையும் நீக்கி பண வரவு அதிகரிக்க செய்யும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் மேலும் மேலும் கிடைக்குங்க. மற்றவங்களாம் ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்களும் மிகப்பெரிய பணக்காரராக மிக விரைவில் ஆவீர்கள். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு பணம் வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் இறங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் பணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். வேலையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். பணம் வந்து பல வழியில் வந்து சேருங்க. கண்டிப்பாக கடன் சுமைகள் தீரும், பணம் பல வழியில் வந்து சேருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.